ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் சாப்பிட போகிறோம். பால் குடிச்சிட்டு சப்பா சாப்பிட போகிறோம்.
வெரி குட், சாப்பிடுங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் மக்கள், இப்போ தான் இந்த எலிஃபென்ட் கேம்பை முடிச்சுட்டு இங்கே கேண்டீன் வந்திருக்கோம். கேண்டீன் வந்து பாலும் பிஸ்கட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படியே ஒன்று விடுப்பா, எடுத்து விடு அப்பாவுக்கு ஒன்று எடுத்து விடு, பிஸ்கட் ஒன்று எடுத்து விடு. Okay, thank you. இங்கே வந்து சாட்டர்டே சண்டே மட்டும் கடை ரெகுலராக இருக்கும். சீசனில் கடை ரெகுலராக இருக்கும் போல இருக்குது. மற்ற டைமில் ஒன்றுமே இருக்காது. இங்கே வந்து நம்ம மத்தியானமே சப்பாத்தி சொல்லிட்டோம். சப்பாத்தி வெஜிடபிள் குருமா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பெருசு கிடையாது. இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எந்த டவருமே கிடைக்காது. பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் மட்டும் தான் கிடைக்கும். ஜியோ லைட்டாக கிடைக்கிது, அவ்வளோதான். ஏர்டெல் கொஞ்சம் கிடைக்கிது. மற்றதெல்லாம் சுத்தமாக அவங்க டவர் கிடைக்காது. அதே மாதிரி நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா அம்புலி ஹவுஸு, சுற்றிலும் காடு, யாருமே கிடையாது. இன்னொரு கெஸ்ட்டு யாருமே இல்லை பார்த்தீங்கன்னா, நாங்கள் மட்டும் தான் இருக்காங்க. வந்து இப்போ திருப்பி ஒரு 8 மணிக்கு அந்த காட்டுக்குள்ளே போனோம். 3 கிலோமீட்ரு பயங்கரமான காடு. எப்படி போக போகிறோன்னு தெரியல, உண்மையிலே பயமாக இருக்குது போகிறதுக்கு. அதையும் இந்த வீடியோவில் போடுறேன் பாருங்கள், எப்படி ட்ராவல் பண்ணுறோன்ட்டு. எந்த அளவுக்கு த்ரில்லிங்காக இருக்குன்னு தெரில. ஏதாச்சும் போகிற வழியில் காட்டு விலங்குகள் பார்க்குறது நிறைய வாய்ப்பு இருக்குது. காட்டெருமை, மான், சிறுத்தை விட வர்றானுங்கிற அந்த இடத்துல வந்து யானை வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். சிறுத்தை பார்க்கலாம் முடிஞ்ச அளவுக்கு. அங்கே நிறைய சிறுத்தை இருக்குன்றாங்க. ஏன்னா மான் இருக்குல்ல, அதனால் சிறுத்தை இருக்குன்னு சொல்கிறாங்க. முடிஞ்சால் பார்ப்போம், சரிங்களா? நல்லா த்ரில்லிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். பயங்கரம் த்ரில்லிங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறேன், சரிங்களா? இந்த ட்ராவல்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோவில் பேசுகிறேன்.
பேசுங்க.
இப்போ தப்பா சாப்பிட போகிறோம்.
ஓகே, சப்பாத்தி சாப்பிடுவோமா? அது ஒரு 7 o'clock நமக்கு டின்னர் ரெடி பண்ணி தரேன்னு நாங்கள் பார்சல் ரெடி பண்ணி தரேன்னாங்க. பட் வந்து அது லேட் ஆகிடுச்சு. ஒரு 8 மணி ஆகிடுச்சு. இப்போ தான் ரெடி ஆகிருக்கு நமக்கு வந்து டின்னரு சப்பாத்தி புரோட்டா ரெடியாக இருக்குது. என்னது?
ரெண்டு வைங்க.
ரெண்டு ரெண்டு சப்பாத்தி வைங்க அப்படியே. அது என்ன தம்பி அது? உப்புமாவா? சரி, இவ்வளோ இருக்குது, நிறையா இருக்குது.
நிறைய இருக்கு.
சரி வைங்க, சப்பாத்தி சாப்பிட்டு வச்சுக்கணும். அப்படியே ரெண்டு சப்பாத்தி வைங்க. ஓகே,
நானே சாப்பிட்டுக்குவேன்.
நல்லா பசி வேறு.
இன்னொரு பிளேட் எடுத்துட்டு வந்துடுறீங்க.
ஏன்ப்பா தனியாக வச்சுக்கிறா அப்படியே?
இவ தனியாக வச்சு.
சரி ஓகே. வெஜிடபிள் குருமா தானே?
இதை கொஞ்சம் நோக்கிக்கோ ஃப்ரெண்ட்ஸ்.
வெறும்.
இப்போதான் நான் பிஸ்கட்டை தொட்டு சப்போல போட்டு சாப்பிட போகிறோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டின்னர் முடிச்சாச்சு. டின்னர் முடிச்சுட்டு நம்ம ரூமுக்கு தான் போகிறோம். நம்ம போன காலைல நம்ம மதியானம் போனோம்னா எப்படி இருந்துச்சு பயங்கரமாக, அது மாதிரி தான் நைட்டு உங்களுக்கு. அதை தாண்டி பயங்கர மோசமாக நைட்டு வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ஸ்டேல பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டும் தங்கியிருக்கோம், வேறு யாரும் கிடையாது. அதுதான் கொஞ்சம் எனக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா வந்து பாப்பா இருக்குது, ஒய்ஃப் இருக்காங்க, ஃபேமிலியோட போய் தங்குறோம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் போய் தங்குங்க சாருங்கிறாங்க.
கொஞ்சம் போகும்போது கொஞ்சம் மெதுவாக போங்க, பார்த்து போங்க சார் அப்படிங்கிறாங்க. என்ன காரணம்னா வந்து ஏதாச்சும் மிருகம் நிற்கும், காட்டெருமை, மானு, இல்லை யானை ஏதாச்சும் வந்து நிற்கும். அதனால் பார்த்து மெதுவாக போக சொல்கிறாங்க. நம்ம இந்த பயணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பயங்கரமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். தனியாக அந்த காட்டுக்குள்ளே போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்ரு ஃபேமிலியோடு போகிறோம். சரிங்களா?
பயமா இருப்பா,
ஏன் பயப்படுற?
ஏதாச்சும் வரும்ல அதுக்குதான்.
எதுவும் வராதுப்பா.
வச்சுக்கோங்க.
ஆ பிடிச்சிக்கப்பா அப்படியே கேமராவை.
இங்கேயா
இங்கே போலப்பா. இன்னும் கிளைமேட்டு கூலிங்காகவே இல்லைல்லப்பா.
பாட்டு
டேய், இங்கெல்லாம் பாட்டு போடக்கூடாதுடா. இருங்க, அப்படியே போயிட்டு இருப்போம் டக்கு டக்குன்னு. யாரோ சாப்பிட வராங்க. எல்லாரும் இப்போ தான் சாப்பிட வராங்க. எங்களுக்கு முன்னாடியே சாப்பாடு கொடுத்துருப்பாங்கன்னு நினச்சா கொடுக்கல. அவங்க யாருமே லேட்டாக தான் கொடுத்தாங்க. அதாவது நாங்கள் என்ன நினச்சாலும் ஒரு 7 மணிக்கு கொடுத்துருவாங்க, நம்ம வாங்கிட்டு அப்படியே போயிடலாம்னு நினச்சோம். பட்டு 8 மணி ஆயிடுச்சு. சரி, அதனால் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறோம். மணி இப்போ வந்து 8:30 கரெக்டாக.
எல்லாரும் தூங்குவாங்களா?
ஆமாம் ஆமாம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நேராக போனோம்னா பரம்பிக்குளம். நம்ம லெஃப்டில் போகிறோம். லெஃப்டில் தான் நம்ம இதுக்கு ஃபுல்லாக ஏறி போகணும். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
இப்ப பாட்டு போடுவியா?
பாட்டு போட முடியாதுப்பா. ஏன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே போகிறோம். பயங்கரமான காடு. நமக்கே பயமாக இருக்குது, என்ன நடக்கும்னு தெரியாது. சரியா? ஆ, அதனால் நீ அமைதியாக பேசாமல் வா.
ம்.
சரியா? ஆ, பாரு எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்குன்னு. ரோடும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராலாம் இருக்காது. கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும் ரோடு வந்து. நம்மளது வந்து ஆட்டோமேட்டிக்னால கொஞ்சம் அப்படியே பயப்படாம போயிட்டுருக்கோம். கீர் மாத்திர தொல்லை கிடையாது. அதுவாக ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கும். இப்போதைக்கு ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஆரம்பிச்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் பயங்கரமாக இருக்குது. நம்ம அப்படியே போகணும். பார்த்தீங்கன்னா தனியாக போகிறோம். இன்னொன்று மொபைல் நெட்வொர்க் எதுவுமே கிடைக்காது இங்கே வந்து. ஃபுல்லாக காடு, யாருமே இல்லை. நாங்கள் மட்டும் தான் போகிறோம். என்ன நடந்தாலும் வந்து ஆண்டவனுக்கு தான் அது வெளிச்சம் வந்து அப்படியே போயிட்டுருக்கோம்.
பயமா இருக்குப்பா.
ஒன்றும் இல்லை, இப்போ பயப்படாதுப்பா, யாரும் வரமாட்டாங்க இங்கே. கொஞ்சம் தூரம் தான். சரியா?
ம்.
சீக்கிரம் எல்லாம் டக்கு டக்குன்னு.
ம்.
எவ்வளோ அமைதியாக இருக்கு பாருங்க காடு. நம்மளும் கிளாஸ்லாம் ஏற்றி விட்டுட்டோங்க. கிளாஸ் ஏற்றி விட்டு ஏசி போட்டாச்சு. எல்லாம் வெக்கையாக இருக்கு. ஆனால் வந்து ஃபுல்லாகவே காடு தான். 3 கிலோமீட்டர் இருக்குது. அப்படியே ரெண்டு பக்கம் காடு, நம்ம வண்டி மட்டும் தான் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது உண்மையிலே. அதாவது எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்கனவே இருக்குன்னு வச்சுங்க. இதில் வந்து எங்கள் வீட்டில் வந்து இப்போ ஃபஸ்ட் டைமு, வீட்டில் பாப்பாவும் இருக்காங்க, ரெண்டு பேருமே இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. மெதுவாக போங்க சார்னாங்க. வாங்க அப்படியே போயிட்டுருப்போம். நம்ம இன்னும் இது பண்ண வேணாம்.
எங்க போகிறோம்?
நம்ம ரூமுக்கு போய் தங்க போகிறோம்ப்பா. ஃபுல்லாக ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. கொஞ்சம் ரோடு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக இருக்கும் போகிறதுக்கு.
லைட்டை ஒன்று போட்டுக்கிறேன், எனக்கு பயமா இருக்கு.
ஒன்றும் இல்லை, பல ரூம் வந்துருச்சு.
லைட்டை மட்டும் போட்டுக்கிறேன், எனக்கு பயமா இருக்கு.
டேய், அது டார்ச் லைட்ரா?
லைட்டை போட்டுக்கிறேன், எனக்கு பயமா இருக்கு.
ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இது கிடையாதுப்பா. நமக்கு ஒன்றும் அதாவது பார்த்தோன்னா நம்ம வந்து ரொம்ப நல்லவங்க. அதனால் வந்து மேக்ஸிமம் நமக்கு வந்து ஒன்றும் ஆகாது, சரியா? எதுவும் பயப்பட வேணாம். இந்த லைட்டை போதும்ப்பா. டார்ச் லைட் ஆஃப் பண்ண தெரியாது குட்டி. டார்ச் லைட் ஆஃப் பண்ண தெரியாதுப்பா. ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ண, டார்ச் லைட் ஆஃப் பண்ண. ஆ ஓகே. ரோடு லைட்டு தெரியுது பாரு, வெளிச்சமாக இருக்கு பாருப்பா.
Road light.
Car லைட்டே பாரு, வெளிச்சமாக இருக்கு பாரு உனக்கு. இல்லை வெளிச்சமாக இருக்குல்ல உனக்கு? ஆ ஏன் பயப்படுற நீ? ஏன்ப்பா அதான் அப்பா இருக்கானா, ஏன் பயப்படுற? ஆ
வந்து
மான்லாம் இருக்கும், பக்கத்தில் இருக்கும். இப்போ எல்லாம் ரெஸ்ட் எடுக்க போயிருக்கு. ஒரு 3 கிலோமீட்டர் தான் பாருங்க. ஆ ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. ரோடு நல்லா இருந்துச்சுன்னா டக்குன்னு வந்துடலாம். ரோடு மோசமாக இருக்குது. நம்ம அப்படியே மெதுவாக வர வேண்டியதாக இருக்குது. பாப்பா ஏதாச்சும் கண்ணில் சிறுத்தை இருத்த கண்ணு தென்படுதான்னு. சிறுத்தை இருக்கும்பா இங்கே வந்து நிறையா எப்பொழுதுமே.
ம்.
ஏன்னா மான் நிறையா இருக்குது இந்த ஏரியாவில் வந்து உனக்கு.
எப்ப வரும்?
வரும்பா, வண்டியில் போகும்போது பார்ப்போம். மான் நிறையா
பயமா இருக்கும்.
சரி சரி, மான் நிறையா இருக்குமா. அந்த மானை பிடிக்கிறதுக்காக இங்கே சிறுத்தை வரும் அப்பப்போ. என்ன மானே காணோம்?
இப்போ தூங்க போயிருக்கலாமே.
அப்படியாப்பா, சரிப்பா சரி.
நைட்டுக்கெல்லாம் தூங்க போவோம்,
ஆமாம் ஆமாப்பா.
காலையில தான் வரும்.
ம் குழந்தைக்கு எல்லாம் தெரியுது வர வர.
இப்போ மேலே ஏறணுமா?
கொஞ்சம் நேரத்தில் மேலே ஏறணும்ப்பா அப்படியே.
இப்போ மேலையா?
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். கொஞ்சம் தான் இருக்குது, வந்துடுச்சுப்பா. வந்துட்டோம், பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். சரியா?
ம்.
நம்ம தான் வந்துட்டோமே, கிட்டக்க வந்துட்டோமே அதுக்குள்ளே. சரியா?
இப்போ வந்துருமா?
கொஞ்ச நேரம் நம்ம தான் வந்துட்டோம், பின்னாடி வந்துட்டு இருக்கோம். வந்தாச்சு, நம்ம ரூம் வந்தாச்சு. இப்போ தான் மேலே ஏற போகிறோம். சரியா?
ம்.
இப்போ மேலே ஏறுறோம். அங்கே ஏதாச்சும் நிற்குதா என்னன்னு நமக்கு யாராச்சும் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்களா? அது மாதிரி கிடையாது. சுத்தமாக டவரே கிடையாது இங்கே வந்து.
லைட்டு போடுவா?
வேணாம் வேணாப்பா, டவர் கிடையாதுப்பா சொன்ன மொபைலுக்கு.
லைட் இல்லை, லைட் இல்லை. என்ன
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. வண்டி ரோடு மோசமாக இருக்குல்ல, அதனால் அப்படியே கடமுட கடமுடன்னு ஏற வேண்டியதாக இருக்குது. அப்படியே டயர் சுற்றுது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாக ஜல்லி கல்லாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் பட்டு அப்படியே டயர் சுற்றுது பயங்கரமாக. அப்படியே கொஞ்சம் இதுவாச்சும் கொஞ்சம் ரோடு கொஞ்சம் சரி பண்ணி வைக்கலாம் இவங்க. ரொம்ப மோசமாக இருக்குது. அப்படியே பட்டு பட்ட பட்டுன்னு அப்படியே அப்பா பயங்கர மோசமாக இருக்குது ரோடு. அப்பா இங்கே பாரு, மான் நிற்கிது பாரு, மான், புள்ளி மான்.
அம்பாரு ஒன்று இருக்கு. மான் மான் புளிமான் எங்க பொண்ணு பாரு.
மணி 8 வந்துருச்சு பார்த்தியா?
ம். இப்போ வந்துட்டுல
வந்துருச்சு.
பாரு. இப்படியே காலே பார்த்துலாமே, காலே பார்த்துலாம், காலே பார்த்துலாம் சொன்னேன்.
என்னப்பா? காலையில் பார்க்கலாம்.
வந்துட்டோம்.
நம்ம ரூம் கிட்டே வந்து நிற்கும், ஒன்றும் பயப்பட வேணாம்.
இந்த ஐயா நிற்கிறாங்க பாரு.
அந்த ஐயா நிற்கிறாங்க பாருப்பா. வந்தாச்சுங்க, அம்பிலி ஹவுஸ் வந்தாச்சு.
இங்கே ஓகே தான்,
காரை நிப்பட்டுறோம் உள்ள அப்படியே.
இங்கே ஓகே தான். இப்போ
காரை இதுக்குள்ளே வச்சு பூட்டியாச்சுங்க, லாக் பண்ணியாச்சு. இல்லை காரை பூட்டின சொன்னேன், ஏன்னா யானை வந்து வருதா நைட் அடிக்கடி இங்கே வந்து, அதனால் வந்து உள்ளே வச்சு பூட்டியாச்சு சேஃப்டியாக. ஏன்னா அவன் டக்குன்னு தள்ளி விட்டுச்சு காரை, பரண்டு போய்டும்னா கார், உங்க சின்ன கார் வேறு, அதனால் வச்சு பூட்டியாச்சு அப்படியே. ஆமாம், இப்போ நைட்டு விலங்கு வருமா வச்சுங்க? நைட்டு
இப்போ மாறி
மான் வரும்போது பார்த்தா நின்றுச்சிங்க.
ஆ வேலை பார்க்குறேன்.
அம்மா வேறு
ஒன்றும் சவுண்டு இல்லைங்க.
நீ சவுண்டு காண ஒன்று.
ஆமாம், கேட்குங்க.
யானை தான் சவுண்டு கேட்கும். ரூமில் சவுண்டு கேட்குமா யானை வந்துச்சுன்னா?
அது காதலிக்க சவுண்டு கேட்குங்க.
காது சவுண்டு கேட்கும் நமக்கு.
ஆமாம், அந்த புழு புழுங்க சவுண்டு, இல்லைன்னா குட்டி இருந்துச்சுன்னா குட்டி கத்துற சவுண்டு கேட்குங்க.
ஆ சவுண்டு கேட்கும். ஆ ம் சவுண்டு கேட்டால் வந்து பார்க்கலாம். நம்ம கீழே வந்து மேலே இருந்து பார்க்கணும்.
ஆமாம், மேலேருந்தே பார்க்கலாம்.
ஒரு மொட்டை மாடிலேருந்து பார்க்குறதா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
மொட்டை மாடி போய் பார்க்கலாம். சரி. வேறு சிறுத்தை
சிறுத்தையில் பார்க்குறதுக்கு சான்ஸ் கம்மி.
காலைல வந்து பார்க்கலாம், அவ்வளோதான்.
ஆமாம், பழைய காலம் பார்க்குறீங்க.
விடிய காலைல பார்க்கலாம்.
இல்லைன்னா அப்புறம் நீங்கள் கொஞ்ச நேரம் முன்னாடியே வந்திருந்து பார்த்துருக்கலாம்.
ஆஹா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியா?
ஆமாம், நீங்கள் போயிட்டீங்கள்ல, ட்ரிப்பு கேம்ப் எலிஃபெண்ட் கேம்ப் போயிட்டு போயிட்டீங்களே.
ஏன்? ஆமாம் ஆமாம்.
அப்போ நான் அங்கே உட்காந்துருந்தேன் பாறையில்.
சரி.
அது மாடு போயிட்டே இருக்கு ரோட்டில்.
சிறுத்தை அது மாதிரி போயிட்டுருக்கேன்.
ஆமாம்
அது ஆள் நாள் மட்டும்லாம் அப்படியே போவோம்.
ஆமாம்.
ம் சரி சரி. நம்ம போயிட்டு தூங்கலாம் போகிறது கிடையாது. முடிச்சிருந்து ஏதாச்சும் பார்த்தோன்னா கண்டிப்பாக வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள். சரிங்களா? ஓகேங்க.